போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 2025 ஜனவரி மாதம் மீன ராசி நண்பர்களுக்கு உண்டான ராசி பலனை சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. வருடத்தினுடைய முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம் எல்லோருக்கும் ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கட்டும். மீனராசி நண்பர்களுக்கு வாழ்வில் உயர்வான சூழ்நிலை இந்த மாதத்தில் ஏற்படட்டும். Happy new year. சரி, கோள்களினுடைய சாரம், கோல்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் இந்த சுழற்சியும் வச்சுட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கோல்சார பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கில மாதம் ஜனவரி மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு இந்த ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பொது பலனாக மீனராசி நண்பர்களுக்கு சொல்கிறோம். இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் இதில் கொஞ்சம் நல்ல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களெல்லாம் செய்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு நேர்மறையான சிந்தனையோடு செயல்பட முடியுங்கிறதுக்காக தான் பல குறிப்புகள் நாம் பேசிக்கிட்டே வரோம். மீனராசி நண்பர்களுக்கு 2025 ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் பாருங்கள், தை மாதமும் இருக்குது, ரெண்டு தமிழ் மாதம் வருது. இந்த தை மாதத்தில் பாருங்கள், சத்ரு ஜெயம் ஏற்படக்கூடிய மாதம் மீனராசி நண்பர்களுக்கு. உங்களுக்கு எதிர்ப்பாக எவ்வளோ விஷயங்கள் செய்திருந்தாங்கனாலும் இந்த தை மாதத்திலிருந்து பாருங்கள், அவர்களுடைய ஆட்டம்லாம் அப்படியே ஒடுங்கிடும். அவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். வேலையில் எனக்கு நிறைய வேலை நிமித்தமாக நிறைய விஷயங்கள் செய்கிறேன், நிறைய உழைக்கிறேன், என்னுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு நல்ல லாபமான மாதம். என்ன ஆகும்? யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, யாரெல்லாம் நமக்கு அங்கீகாரம் கொடுக்கல, அவர்களே அப்படியே லாபமாக மாறக்கூடிய மாதம். அவர்களால் அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய மாதம். யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அவங்களாலேயே சாதகமான சூழ்நிலை உருவாகக்கூடிய மாதம். அப்போ இந்த மாதத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நன்மையான விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தினுடைய துவக்கம் ஆரம்பமே பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படும். எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமானதாக அமையும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டு தொழிலில் அனுகூலம், கூட்டாளியால் நன்மையான விஷயங்களெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுது. தொழிலுக்காக ஒரு இடத்த வாங்கிறதும் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு முதலீடு செய்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நன்மையான பலன்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அற்புதமான விஷயங்கள் இறை அருளால் இந்த மாதத்திலிருந்து நன்மையான பலன்கள்லாம் நடக்குது. ஏன்னா சிறிது நாட்களாகவே மீனராசி நண்பர்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்திலையும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் சரியாக அமையலையே, நிறைய குழப்பமாக இருக்கேங்கிற எண்ணத்தோடும் இருந்திருப்பாங்க. அவர்களுக்கு மனம் ஒருநிலைப்படுவதற்கு தான் தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே வரோம். சரி, மனைவிக்கு கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய மாதமாக அமையுது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆடம்பர செலவு, ஆடம்பர பொருள் வாங்குறது, வீட்டுக்கு உண்டான தேவைக்கு உண்டான ஆடம்பரமான பொருள் வாங்குறது, ஒரு டிவி, கார் வாங்குகிறோம், இல்லை பைக் வாங்குகிறோம், இது போல் செலவுகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருந்தாலும் இந்த செலவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள செலவுகளாகவும் அமையுது மீனராசி நண்பர்களுக்கு. அற்புதம் தானே! ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் உருவாகின்ற பொழுது செலவுகள் நடந்தாலும் அந்த செலவு பயனுள்ள செலவாக இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான். இருந்தாலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஜோதிடத்தில் நன்மையான விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டாலும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயத்தில் அதிகமாக நம்மளுடைய இறை அருளால் தியானத்தால் மாற்றத்தை ஏற்படுத்திக்க முடியுங்கிறதுனால விழிப்புணர்வு சார்ந்த குறிப்புகளையும் சொல்கிறோம். உங்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் பணம் நல்லா இருக்குன்னா யாரையும் நம்பி புதிய முதலீடுக்கு போக வேண்டாம். இந்த ஜனவரி மாதத்தில் இந்த ஒரு குறிப்பை நல்லா பிடிச்சுக்குங்க. அதே போல் குழந்தைகளுக்காக சிறு சிறு செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதுலேயும் சற்று கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகளோ இல்லை வேறு ஏதாவது செலவுகள் குழந்தைகளுக்காக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மீனராசி நண்பர்கள் வெளியில் அதிகமாக பயணிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் வெளியிடத்தில் உணவை கொஞ்சம் சற்று கவனமாக சாப்பிட வேண்டியது அவசியம். இல்லைன்னா ஜீரணமாகாமல் அதை நமக்கு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு சிறு சிறு வாய்ப்புகள் ஏற்படுது. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொஞ்ச நாளாகவே மனக்குழப்பங்கள் இருக்குது, எனக்கு இந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துட்டாவே போதும் இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு இறை அருளால் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே வரோம். ஒரு ராசியினருக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு ராசியினருக்கும் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ அந்த இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நன்மையான விஷயங்கள் நடக்கிறத நம்ம கொஞ்சம் உணர முடியும். அப்போ எந்த இடத்துல நமக்கு இறை வழிபாடு அவசியமாகுது, எப்பெல்லாம் நமக்கு இறை வழிபாடு அவசியமாகுதுன்னா, நமக்கு ரொம்ப நம்ம அதிகமாக நம்மளுடைய மனம் கஷ்டப்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு எவ்வளோ திறமைகள் இருக்கட்டும், எவ்வளோ பொருள் செல்வங்கள் இருக்கட்டும், நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது உடல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாக கஷ்டம் வரும்போது முதல்ல கோவிலுக்கு தான் போவோம். அங்கே இருக்கக்கூடிய நேர்மறையான சக்தி, அந்த எனர்ஜி என்ன செய்யும்? நமக்குள்ள ஒரு பாசிட்டிவான தாட்டை உருவாக்கும், எண்ணத்தை உருவாக்கும். அப்போ தியானமும் அவசியம்னு சொல்கிறோமே, நம்மளுடைய உள் உணர்வு வலுவாகணும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் இப்போ நம்ம முதலீடு செய்யறதுக்காக போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன முதலீடு செய்கிறோம். இந்த முதலீடால் நமக்கு லாபம் வருமா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய உள் உணர்வு தான் முதல்ல உங்களுக்கு வழிகாட்டும். ஜோதிஷம் என்ன சொல்லுவோம்? வேதத்தினுடைய கண்கள் மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அப்படிலாம் சொல்லுவோம் ஜோதிடத்தை. இதில் ஒரு குறிப்பு சொல்லிடலாம். இந்த குறிப்புகளை நீங்கள் எல்லா நேரத்துலையும் ஞாபகம் வச்சுருப்பீங்களான்னா கண்டிப்பாக இன்றைக்கி கேட்கக்கூடிய குறிப்புகளை எப்போ நம்ம ஞாபகம் இல்லாமல் விட்டுருவோன்னு தெரியாது.
அப்போ உங்களுடைய உள் உணர்வு வேலை செஞ்சாதானே இந்த குறிப்புகள் இப்படி இருக்குது, நம்ம தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அப்போ வழிபாட்டோடு சேர்த்து தியானம் ரொம்ப அவசியம். உள் உணர்வு சிறப்பாக இருக்கணும். இந்த மனக்குழப்பங்கள் நீங்கணும்னா தியானம் அவசியம். தியானத்திற்கு நம்ம வீட்டில் சூழ்நிலை அமையுதா அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வீட்டில் வந்து தியானத்திற்கான சூழ்நிலை சிறப்பாக அமையறதில்லை. ஏன்னா குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, வீட்டில் சமையல் நடக்கும்போது திடீர்னு குக்கர் சவுண்டு கேட்கும், என்னென்னமோ சூழ்நிலைகள் வந்து சரியாக அமையறதில்லை. இப்போது இறை அருளால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் தியானம் செய்கின்ற பொழுது நமக்கு என்ன ஆகும்? மனம் ஒருநிலைப்படும், தியானம் சித்தியாகும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாக இருக்கும், பல நன்மைகள் இருக்குல்ல. அப்போ நம்ம இந்த ஜனவரி மாதத்தில் மீனராசி நண்பர்களுக்கு நன்மையான பலன்கள் நிறைய இருக்குன்னு சொன்னாலும் இந்த குறிப்புகள் எல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் தியானத்தில் இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நம்ம என்ன செய்துக்கலாம், வலுவான ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கிக்கலாம், நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கிக்கலாம். அப்போ என்னாகும், இந்த மாதத்தில் துவக்கத்திலிருந்தே நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனம் பலமாயிடும். மனோபலம் கிடைச்ச உடனே எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ளார கிடைச்சிரும். அது எவ்வளோ பெரிய நன்மையான விஷயம். இப்போ ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் எல்லாம் கேட்டுக்கலாம். இறை வழிபாட்டோடு தியானத்தை சேர்த்து இதை சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கட்டும். 2025 மீனராசி நண்பர்களுக்கு சிறப்பான வருடமாக, நல்ல தேக ஆரோக்கியத்தோடு தீர்க்க ஆயுளோடு பொருள் செல்வத்தோடு வாழக்கூடிய மாதமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.